அதான் விதி நூற்றி எழுபத்தாறு படி சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது இப்படி சட்டமன்றத்தில் நிகழ்வுகள் தொடங்கும் போதோ ஆளுநர் உரையின் போதோ முதலில் தமிழ்தாய் வாழ்த்து அடுத்து ஆளுநர் உரை நிறைவாக தேசிய கீதம் இதற்கு முன்னதாக மாண்புமிகு ஆளுநர் வந்த உடனே பேரவைத் தலைவரும் பேரவை முதன்மைச் செயலரும் அவரை வரவேற்று அங்கே வந்து காட் ஆஃப் ஆனர் கொடுக்கப்படுது அதில் முழுமையாட்டு தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம் சட்டமன்றத்துக்குள்ளே வந்தவொன்னே பேரவை மீதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் படி தமிழ்த்தாய் வாழ்த்து ஆளுநர் உரை அவ்வளோதான் அதோட புரிஞ்சு அவ்வளோதான் அப்பா இறுதியில் தேசிய கீதம்

இப்படிப்பட்ட நிலை இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுக்கிறதாக இருந்தால பல மாநிலங்களும் கூப்பிடுறதே இல்லை ஆளுநரை இப்போ தெலுங்கானாவில் அவர்கள் மாண்முக முதலமைச்சராக இருந்தாங்க தமிழிசை அம்மா அங்கே கவர்னராக இருந்தாங்க கூப்பிடுறதே கிடையாது இல்லை அது இங்கே மாண்பை மதிக்கக்கூடியவங்க சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுதான் சொன்னேன் எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கொள்கை சித்தாந்த ரீதியில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் எதுவாக கடைபிடிக்கப்படும் மாண்பு சட்டம் என்ன சொல்கிறோம் அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநரை அழைச்சி ஆளுநர் உரையாற்றி சொல்கிறாங்க அதை கடைப்பிடிக்கிறோம் அதுக்கு முறையாக போய் நானும் நம்ம சேகரட்டரியும் போய் அவங்கள போய் வரவேற்கிறோம் வரவங்க எழுதி கொடுக்குற உரை அப்ரூவ் பண்ணி தான் அதை ப்ரிண்ட் பண்ணியிருக்கு அதைத்தான் தான் வாசிக்கிறாங்க அதில் வந்து எதமா எந்த விதமான உண்மைக்கு புறம்பான எந்த செய்தியும் இல்லை எந்த அரசையும் குறை கூறியும் அதில் எந்த வார்த்தையும் பயன்படுத்தப்படலை அப்படி நாகரிகமான உரையைத்தான் வாசிக்க சொல்லியிருக்கு அவங்க அதில் ஒரு பகுதியை முதல்ல வாத்துட்டு பிற கடைசி பக்கத்தை வாத்து நிறுத்திட்டாங்க பிரச்சனை இல்லை அதே மாதிரி தான் கேரளா ஆளுநர் கடைசியில் நாலு வரையை வாத்துட்டு முடிச்சிட்டாங்க அது ஒரு அதுக்கப்புறம் அவை மாண்பு படியாது உட்கார்ந்து தேச்சை கீதம் பாடுவாராக இருக்கணும் இல்லை அதற்கப்புறம் தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம் இதில் அவங்க வந்து அந்த வரம்பு மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பது முறையில் அது நாகரிகமும் இல்லை

ஜனங்க நம்ம தேய்ச்சைக்குதான் பாடுவோம் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டை விட சிறந்த நம்முடைய தேசப்பற்று உள்ளவர்களோ சுதந்திர போராட்டத்துக்கு தியாகம் பண்ணாமலாம் வேற எங்கே இருக்காங்க சொல்லுங்கள் நம்ம ஒரு நடைமுறையில் பண்ணிகிட்ருக்குறோம் முதல்ல சிப்பாய் கழகம் வேலூரில் தமிழ்நாட்டில் தான் நடந்தது வேறு எந்த நாட்டிலையுமே நடந்து இந்த வருஷம் நாங்கள் நானும் நம்ம செக்ரட்டரி தான் போகிறோம் கேளுங்க எதையும் சொல்லலை நாங்கள் கண்டிப்பாக வந்துருந்தேன் நாங்கள் வந்துட்டாங்க ஏமா அது வந்து அரசு சம்பந்தப்பட்டதுமா அரசு முதலமைச்சர் அவங்க கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவை தான் அந்த ஆளுநர் உரையை தயார் பண்ணுறது அது பொதுத்துறை மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு ஒப்புதல் வாங்குதெல்லாம் அரசு அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆளுநர் உரை தான் வாசிக்கி வந்திருக்கு அதில் அவங்களுக்கு முன்பின் கா இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன் இதில் நீங்கள் நீக்கலை அப்படின்னு சொல்லலாமே குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால் நீங்கள் ஆளுநர் உரை எனக்கு நீங்கள் தயாரித்து தந்தீங்க இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன் அதை நீங்கள் நீக்கலை அதனால் நான் கடைசி வரியே வாத்துட்டு போகிறேன் அல்லது முதல் வரியை வாசிட்டு நிறுத்திக்கிட்டேன் பதிலாட்டு எனக்கு இதுல எழுதிருக்கிறது ஒண்ணுமே அப்படின்னு சொன்னாக்கி தேசிய தான் தபால் தந்திருக்காங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இந்த விதியை சொல்லியிருக்கோம் விதியில் இப்படிதான் இருக்கு நாங்க செயல்படுவோம் இதே சபையில் தேசிய ஜனாதிபதி வந்திருக்கும்போது அப்போ ஜனாதிபதி வந்து இப்போ நம்ம பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தாங்க இது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து எழுதி கொடுத்த உரையை ஒரு வரி விடாமல் வாசித்தாங்க ஒரு வார்த்தை மாறாமல் வாசித்தாங்க புர்ம அம்மாவும் வாசிக்காங்க இவங்களும் வாசித்திருக்கலாமா அதை கேளுங்க அப்படி நீங்க தான தம்பி கேட்கணும் நடந்துக்கிடுது அப்படின்னு இது வந்து ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம் இலக்கியம் பண்பாடு உள்ள மரபு இருக்கு அதாவது மீறணும்னு அப்படித்தானே நடக்கு அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கு நீங்களே சொல்லுங்களா ஆளுநர் உரை ஒப்புதல் பெற்று வாசிக்க சொல்லியிருக்கு கூப்பிட்டுருக்கு முறையாக அவங்கள வரவேற்று பந்தமன்றத்தில் கூப்பிட்டு வச்சு ஹைட்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு அதுக்கு மட்டும்தான் வரலை அவங்க தேர்ச்சைக்கு தான் படக்கும் இருக்கலை அவங்க நடந்துகிட்டது முறையாண்டி நீங்களே பத்திரிகையில் தான் சொல்லணும் அதே நேரத்தில் அதில் அது அவங்க அதாவது நம்ம அதுக்கு மரபு மீறி சொல்லலை ஆளுநர் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களா நியாயமா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு பாரத பிரதமருடைய ஒரு நிதி இருக்குது பிஎம் கேர் ஃபண்டு அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு வாங்க ஐம்பதாயிரம் கோடி வாங்கிட்டு வாங்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்வு இருக்குது இதை ஆளுநர் உரையில் நம்ம யாரும் பேச முடியுமா ஆளுநரை கொண்டு வச்சுக்கிட்டு அதத்தான் சொல்கிறேன் இதே மாதிரி தான் நீங்களும் இந்த மரபை மீறி பேசக்கூடாது ஒரு இப்படி பேசினா அது முறையில் இல்லையா தான் சொல்லியிருக்கேன் இல்ல இல்ல அவங்களுக்கு சொல்றாரு நீங்க எப்படி தவறாட்டு பேசிட்டோம் அதே போல் தான் இது மரபு செய்யல அதனால தான் எல்லாம் சேர்த்து நீங்க நம்ம இந்திய மக்கள் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் பிரதமர் சொன்ன முறை எப்படி கேட்க முடியும் பாரத பிரதமர் அந்த பிஎம் கேர் பண்டை நான் யாருக்கிட்டையும் வாங்குவேன் எவ்வளோ ரூபாயும் இருக்கும் அது யாருக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாரத பிரதமர் நம்ம இது என்னது தகவல் உரிமை சட்டத்துக்கு பதில் சொல்லியாச்சு பார்லிமெண்ட்லேயே நிதியமைச்சர் உட்பட எல்லோரும் பேசியிருக்காங்க நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல அந்த பணம் பற்றி யாருக்கும் கேட்கக்கூடாது அது தனி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க அது யாருக்கெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் தான் கேட்டு அந்த தனி ஃபண்டில் வாங்கி தரணும் பத்திரிகையாள அதாவது அதே போல ஆளுநர் அந்த உரையில இருக்க மீறி பேசினது அவ்வளவு நீக்கப்படுகிறது அப்பாவு பேசினத நீக்கப்படுகிறது